ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்காக சொல்ல போகிறேங்க. ஸோ மக்களே, நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு Subscribe அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ TRBயில் லேட்டஸ்ட்டான சில முக்கியமான தகவல்கள் நமக்கு வெளியாக இருக்குது. என்னன்றதை பற்றி அனைத்து தகவலையும் இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மக்களே, நீங்கள் நம்முடைய சேனலை Subscribe and பெல்லை கிளிக் பண்ணால் தான் நாம் போகிற அப்டேட் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வெளியாகும். ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இன்னும் ஏன் பணி நியமனம் வழங்கப்படவில்லை? TET ஆசிரியர் பணி நியமனத்தில் நிலவும் பல தரப்பட்ட குளறுபடிகள், இதுக்கு எல்லாத்துக்கும் என்னதான் பதில் கிடைக்குது? இது பற்றி எல்லாமே இந்த வீடியோ தொகுப்பில் உங்களுக்காக நான் இப்போ சொல்ல போகிறேன். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா SGTயுடைய வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு சில முடிவுகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் பள்ளி கல்வித்துறை அறிவித்த முக்கியமான தகவல்கள் என்னென்ன எல்லாமே இந்த வீடியோவில் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. ஸோ ஆசிரியர் பணி நியமனம் சம்மந்தமான மிக முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி தான் வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. SGTயை பார்த்துடலாம். SGTயுடைய ஆசிரியர் பணி நியமனத்திற்கான அறிவிப்பானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செலெக்ஷன் லிஸ்ட் அண்ட் இந்த ப்ரொவிஷனலான செலெக்ஷன் லிஸ்ட்டு புதுசாக செகண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அடிஷ்னல் செலெக்ஷன் லிஸ்ட் எல்லாமே விட்டுருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் அந்த கேட்டகரி வச்சு மைனாரிட்டி கம்யூனிட்டின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக அப்படின்றத முடிச்சு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பிறகு கூட வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு செலெக்ஷன் லிஸ்ட் எல்லாமே விட்டுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா TRB official வெப்சைட்டில் தான் இருக்குது. ஸோ இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணியும் பார்த்துக்கலாம். SGTயை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் ஆன எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். SGT எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டு தேர்வாகி இருக்கக்கூடிய செலக்ட் ஆகி இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். ஸோ அவங்க பணிகள் சேர போகிறாங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த கட்ட தடையாக பிரச்சனையாக இருந்து வந்த பிடி டீச்சர்ஸோடைய அப்பாயின்மெண்ட், ஸோ அது வந்து அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சிங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில வழக்குகள் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த 2% அமைச்சு பணியிடம் இருக்காங்க பார்த்திங்கன்னா அந்த ஒரு வழக்கு காரணமாக காட்டப்படுகிறது. அந்த வழக்கை பொறுத்தவரை நாம் பார்க்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதாவது 2% அமைச்சு பணியிடங்களுக்காக போஸ்டிங் வந்து போட போகிறாங்க அப்படின்ற மாதிரி அரசு தரப்பில் சொல்லலாம். ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 13 பேருக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட் பண்ணலை, இன்னொரு 13 பேருக்கு சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வழக்குகள் எல்லாமே இந்த தரப்பில் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தரப்பில் இருக்கும் பொழுது அரசிடமிருந்து பார்த்திங்கன்னா போட முடியாது, குறைந்தபட்சம் கம்மியான நபர்களுக்கு மட்டும்தான் இதில் போட முடியும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ மீண்டும் மீண்டும் இந்த வழக்கு வரதும் அடுத்த கட்டமாக இப்போ மேல்முறையீடு போயிட்டு அங்கேயும் இங்கேயும் விஷயம் நடந்துகிட்ருக்கு. ஸோ அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போவாங்க அப்படின்றது இன்னும் தெரியவில்லைங்க. ஸோ இந்த மாதிரி வந்து தாங்க இந்த டெட்டோடைய வழக்கு ஒரு பக்கம் போயிட்டுருக்கிறதுனால சரியான முடிவு கிடைக்கல. அடுத்து இந்த SGT வேகன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி PGTRB 2025 தேர்வு தேதிகள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஓரிரு தினங்களில் நமக்கு கிடைச்சிரும். ஸோ PGTRB புதிய மாற்றப்பட்ட சிலபஸும் நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாங்க. ஆசிரியர்களுக்கான மூத்தோர் இளையோர் ஊதிய முரண்பாடுகளை களைவதற்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்கி வெளியிட்டிருக்காங்க, அரசாணையாகவே வெளியிட்டிருக்காங்க. ஆசிரியர்களுக்கிடையே மூத்தோர் இளையோர் ஊதிய முரண்பாடுகளை களைவதற்கான இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் பின்பற்றப்படுகிறதுங்க. ஸோ இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன தான் சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியமனம் செய்யப்பட்டு பணிபுரிந்து வந்த ஆசிரியர்கள் வேறு ஒன்றியத்தில் முதலில் நியமனம் செய்யப்பட்டு மாறுதல் மூலமாக வேடசந்தூர் ஒன்றியத்திற்கு பணியிட மாறுதலில் வந்த இடைநிலை ஆசிரியர்களை ஒப்பிட்டு இளையோர் மூத்தோர் ஊதிய முரண்பாடு களையப்பட அட்டு ஊதியம் பெற்று வந்த நிலையில் துறை தணிக்கையில் தமிழ்நாடு தொடக்க கல்வி சார்நிலை சிறப்பு விதிகளில் விதி 9 படி தொடக்க கல்வி இயக்கத்தில் ஒவ்வொரு ஒன்றியமும் அலகாக கருதப்படுவதால் அந்த ஒன்றியத்தில் நியமனம் பெற்று அதே ஒன்றியத்தில் பணிபுரியும் ஆசிரியர்களிடையே மட்டுமே மூத்தோர் இளையோர் இடையே ஊதிய முரண்பாடு களைய வேலும். இருவேறு ஒன்றியத்தில் பணி நியமனம் செய்யப்பட்டு சம்பந்தப்பட்ட ஒன்றியத்தில் பணி நியமனம் செய்யப்பட்டு அதே ஒன்றியத்தில் ஆசிரியர் பணிபுரிந்து ஆசிரியர்களிடம் ஒப்பிட்டு ஊதிய முரண்பாடுகளை களைய உள்ள விதிமுறையின்படி இந்த ஊதியங்கள் எல்லாமே மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவுங்க. ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் மீண்டும் ஒரு முக்கியமான செய்திகள் எல்லாமே நமக்கு வந்திருக்குங்க. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நமக்கு இன்னொரு செய்தி வந்திருக்கு அப்படின்னா அது என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிஎட் கேண்டிடேட் எலிஜிபிள் டீச் அவங்க வந்து பார்த்திங்கன்னா 6வதுலேருந்து 8வது வரைக்கும் எலிஜிபிள் பண்ணலாம், பிஎட் கேண்டிடேட்ஸும் டீச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முக்கியமான செய்தியும் அவங்க தரப்புலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பிஎட் பயின்ற பட்டதாரி ஆசிரியர் பணி நியமனத்தில் 6வதுலேருந்து 8ஆம் வகுப்பு வரை கற்பிக்க தகுதியானவர்கள் அப்படின்றது ஒரு அரசாணையாகவே வெளியிட்டாங்க அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை கற்பிக்க தகுதியானவர்கள் என்று ஒரு அரசாணை வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? இளம் பொறியியல் எந்த துறையும் உடன் இளம் கல்வியியல், ஓகேங்களா? அந்த பொறியியல் இளம் அறிவியல் வகுப்புகளுக்கு கற்பிக்க பாட இணையான அரசாணை வெளியீடு. பிஎட் முடித்தவர்கள் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிய உயர்கல்வித்துறை அரசாணையை வெளியிட்டாங்க. பிஎட் பட்டத்துடன் முடித்தவர்கள் பள்ளிகளில் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிவதற்கான தகுதியான அரசாணைகள் வந்து தற்சமயம் வெளியாகிருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இன்னொரு செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு.
புதிய அப்டேட்டு அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் TET paper 1 மற்றும் பேப்பர் 2க்குண்டான அனௌன்ஸ்மெண்ட் விரைவில் வெளியிட போகிறாங்க. அதே போல் 2013 TET pass பண்ணவங்களுக்கான போஸ்டிங்கும் விரைவில் போட இருக்காங்க. பொறுத்தது நாம் பார்க்கலாம். மக்களே, TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்மளுடைய சேனலோட இணைந்தீர்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நாங்களும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. Hello மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்காக சொல்ல போகிறேங்க. ஸோ மக்களே, நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு Subscribe அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ TRBயில் லேட்டஸ்ட்டான சில முக்கியமான தகவல்கள் நமக்கு வெளியாக இருக்குது. என்னன்றதை பற்றி அனைத்து தகவலையும் இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மக்களே, நீங்கள் நம்முடைய சேனலை Subscribe அண்ட் பெல்லை கிளிக் பண்ணால் தான் நாம் போகிற அப்டேட் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வெளியாகும். ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இன்னும் ஏன் பணி நியமனம் வழங்கப்படவில்லை? TET ஆசிரியர் பணி நியமனத்தில் நிலவும் பல தரப்பட்ட குளறுபடிகள், இதுக்கு எல்லாத்துக்கும் என்னதான் பதில் கிடைக்குது? இது பற்றி எல்லாமே இந்த வீடியோ தொகுப்பில் உங்களுக்காக நான் இப்போ சொல்ல போகிறேன். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா SGTயுடைய வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு சில முடிவுகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் பள்ளி கல்வித்துறை அறிவித்த முக்கியமான தகவல்கள் என்னென்ன எல்லாமே இந்த வீடியோவில் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. ஸோ ஆசிரியர் பணி நியமனம் சம்மந்தமான மிக முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி தான் வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. SGTயை பார்த்துடலாம். SGTயுடைய ஆசிரியர் பணி நியமனத்திற்கான அறிவிப்பானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செலெக்ஷன் லிஸ்ட் அண்ட் இந்த ப்ரொவிஷனால செலெக்ஷன் லிஸ்ட்டு புதுசாக செகண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அடிஷ்னல் செலெக்ஷன் லிஸ்ட் எல்லாமே விட்டுருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் அந்த கேட்டகரி வச்சு மைனாரிட்டி கம்யூனிட்டின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக அப்படின்றத முடிச்சு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பிறகு கூட வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு செலெக்ஷன் லிஸ்ட் எல்லாமே விட்டுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா TRB official வெப்சைட்டில் தான் இருக்குது. ஸோ இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணியும் பார்த்துக்கலாம். SGTயை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் ஆன எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். SGT எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டு தேர்வாகி இருக்கக்கூடிய செலக்ட் ஆகி இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். ஸோ அவங்க பணிகள் சேர போகிறாங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த கட்ட தடையாக பிரச்சனையாக இருந்து வந்த பிடி டீச்சர்ஸோடைய அப்பாயின்மெண்ட், ஸோ அது வந்து அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சுங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில வழக்குகள் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த 2% அமைச்சு பணியிட இருக்காங்க பார்த்திங்கன்னா அந்த ஒரு வழக்கு காரணமாக காட்டப்படுகிறது. அந்த வழக்கை பொறுத்தவரை நாம் பார்க்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதாவது 2% அமைச்சு பணியிடங்களுக்காக போஸ்டிங் வந்து போட போகிறாங்க அப்படின்ற மாதிரி அரசு தரப்பில் சொல்லலாம். ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 13 பேருக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட் பண்ணலை, இன்னொரு 13 பேருக்கு சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வழக்குகள் எல்லாமே இந்த தரப்பில் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தரப்பில் இருக்கும் பொழுது அரசிடமிருந்து பார்த்திங்கன்னா போட முடியாது, குறைந்தபட்சம் கம்மியான நபர்களுக்கு மட்டும்தான் இதில் போட முடியும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ மீண்டும் மீண்டும் இந்த வழக்கு வரதும் அடுத்த கட்டமாக இப்போ மேல்முறையீடு போயிட்டு அங்கேயும் இங்கேயும் விஷயம் நடந்துகிட்ருக்கு. ஸோ அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போவாங்க அப்படின்றது இன்னும் தெரியவில்லைங்க. ஸோ இந்த மாதிரி வந்து தாங்க இந்த டெட்டோடைய வழக்கு ஒரு பக்கம் போயிட்டுருக்கிறதுனால சரியான முடிவு கிடைக்கல. அடுத்து இந்த SGT வேகன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி PGTRB 2025 தேர்வு தேதிகள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஓரிரு தினங்களில் நமக்கு கிடைச்சிரும். ஸோ PGTRB புதிய மாற்றப்பட்ட சிலபஸும் நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாங்க. ஆசிரியர்களுக்கான மூத்தோர் இளையோர் ஊதிய முரண்பாடுகளை களைவதற்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்கி வெளியிட்டிருக்காங்க, அரசாணையாகவே வெளியிட்டிருக்காங்க. ஆசிரியர்களிடையே மூத்தோர் இளையோர் ஊதிய முரண்பாடுகளை களைவதற்கான இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் பின்பற்றப்படுகிறதுங்க. ஸோ இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன தான் சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியமனம் செய்யப்பட்டு பணிபுரிந்து வந்த ஆசிரியர்கள் வேறு ஒன்றியத்தில் முதலில் நியமனம் செய்யப்பட்டு மாறுதல் மூலமாக வேடசந்தூர் ஒன்றியத்திற்கு பணியிட மாறுதலில் வந்த இடைநிலை ஆசிரியர்களை ஒப்பிட்டு இளையோர் மூத்தோர் ஊதிய முரண்பாடு களையப்பட அட்டு ஊதியம் பெற்று வந்த நிலையில் துறை தணிக்கையில் தமிழ்நாடு தொடக்க கல்வி சார்நிலை சிறப்பு விதிகளில் விதி 9 படி தொடக்க கல்வி இயக்கத்தில் ஒவ்வொரு ஒன்றியமும் அலகாக கருதப்படுவதால் அந்த ஒன்றியத்தில் நியமனம் பெற்று அதே ஒன்றியத்தில் பணிபுரியும் ஆசிரியர்களிடையே மட்டுமே மூத்தோர் இளையோர் இடையே ஊதிய முரண்பாடு களைய வேலும். இருவேறு ஒன்றியத்தில் பணி நியமனம் செய்யப்பட்டு சம்பந்தப்பட்ட ஒன்றியத்தில் பணி நியமனம் செய்யப்பட்டு அதே ஒன்றியத்தில் ஆசிரியர் பணிபுரிந்து ஆசிரியர்களிடம் ஒப்பிட்டு ஊதிய முரண்பாடுகளை களைய உள்ள விதிமுறையின்படி இந்த ஊதியங்கள் எல்லாமே மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவுங்க. ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் மீண்டும் ஒரு முக்கியமான செய்திகள் எல்லாமே நமக்கு வந்திருக்குங்க. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நமக்கு இன்னொரு செய்தி வந்திருக்கு அப்படின்னா அது என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிஎட் கேண்டிடேட் எலிஜிபிள் டீச் அவங்க வந்து பார்த்திங்கன்னா 6வதுலேருந்து 8வது வரைக்கும் எலிஜிபிள் பண்ணலாம், பிஎட் கேண்டிடேட்ஸும் டீச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முக்கியமான செய்தியும் அவங்க தரப்புலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பிஎட் பயின்ற பட்டதாரி ஆசிரியர் பணி நியமனத்தில் 6வதுலேருந்து 8ஆம் வகுப்பு வரை கற்பிக்க தகுதியானவர்கள் அப்படின்றது ஒரு அரசாணையாகவே வெளியிட்டாங்க அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை கற்பிக்க தகுதியானவர்கள் என்று ஒரு அரசாணை வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? இளம் பொறியியல் எந்த துறையும் உடன் இளம் கல்வியியல், ஓகேங்களா? அந்த பொறியியல் இளம் அறிவியல் வகுப்புகளுக்கு கற்பிக்க பாட இணையான அரசாணை வெளியீடு. பிஎட் முடித்தவர்கள் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிய உயர்கல்வித்துறை அரசாணையை வெளியிட்டாங்க. பிஎட் பட்டத்துடன் முடித்தவர்கள் பள்ளிகளில் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிவதற்கான தகுதியான அரசாணைகள் வந்து தற்சமயம் வெளியாகிருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இன்னொரு செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு.
புதிய அப்டேட்டு அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் TET paper 1 மற்றும் பேப்பர் 2க்குண்டான அனௌன்ஸ்மெண்ட் விரைவில் வெளியிட போகிறாங்க. அதே போல் 2013 TET pass பண்ணவங்களுக்கான போஸ்டிங்கும் விரைவில் போட இருக்காங்க. பொறுத்தது நாம் பார்க்கலாம். மக்களே, TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்மளுடைய சேனலோட இணைந்தீர்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நாங்களும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.